ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 36. ஜோவிதா வாயை அடைக்கத்தான் முரளியை கூட்டி வந்தாலும் முத்துமலருக்கு முரளியை கேட்கலாம் என்ற எண்ணம் இருந்ததாலும் வரும்போது வெளிநாட்டிலிருந்து உடனே வந்த டயர்டு, கார் ஓட்ட முடியாது என்பதாலும் இப்படி ஒரே கல்லில் பல மாங்காய் அடிக்கும் திட்டத்தோடு தான் வந்தான். மாலை நேரம் வரும்போது முரளியை இறக்கிவிட்டு வீட்டுக்கு வந்தவன் குளித்து, கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றான். குழந்தையை பார்க்க போகும் ஆர்வத்தில் அவனிடம் எதுவும் கேட்கலை. அமைதியாக கிளம்பினாள். அவனும் கிளம்பினான். வந்து சேர்ந்ததும் ஆரோனுக்கு ஃபோன் பண்ணி, எப்போ வரணும், நான் ரெடியா ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே தள்ளி இருக்கிறேன், நீ ஃபோன் பண்ணினதும் வந்துடுவேன் என்றான். ஓகேடா என்றான். மனைவியோடு நகைக்கடைக்கு சென்று பிளாட்டினத்தில் செய்த அழகான குட்டி குட்டி பேபி நகைகள் கழுத்தில், கையில், விரலில் போட வாங்கினார்கள். வரும்போது ஆரோனுக்கு செய்தி அனுப்ப அவன் அப்போதுதான் வந்து மனைவியை பார்த்தவன் அம்மாவை தனியே தள்ளி போய், அம்மா, என் மாமியாரும் நீயும் ஒரு மணி நேரம் என்னையும் என் மனைவியையும் என் பொண்ணையும் விட்டுட்டு போங்களேன். நான் என் மனைவி மகளை ஃப்ரீயாக கொஞ்சம் கூட முடியலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக என் மனைவியை என்கிட்ட தனியாகவே விடலை. இப்போ கூடவா என்று அவன் முகத்தை தூக்கி வைத்து கொள்ள அவ்வளவுதான். பாவனா உருகி போனார். உனக்கென்ன, உன் மனைவி கூட நீ தனியாக இருக்கணும், அவ்வளவுதானே, விடு என்றவர் பார்கவியிடம் மகனின் புலம்பலை சொல்லியவர், விடு, நாம் அடுத்த தெருவில் ஒரு பார்க் இருக்கே, அங்கே போய் இருப்போம், ஆரோன் ஃபோன் பண்ணினதும் வருவோம் என்றார். சரி பாவனா, போகலாம் என்றவர் மகனிடம் பேத்தியை கொடுத்துவிட்டு சென்றார்கள். பார்க்குக்கு போகிறோம் என்றார்கள் மகனிடம். ஆலி பார்க்குக்கு போகிறாங்க, அடுத்த தெருவில் இருக்கு பார்க்கு, அவங்க உள்ளே போனதும் நீ வந்துரு என்றான். ஆலிவனும் அவர்கள் பார்க்கினுள் செல்லும் வரை மனைவியிடம் ஒரு ஃபோன் பேசுவது போல் காரை நிறுத்தி இருந்தவன் அவர்கள் சென்றதும் ஹாஸ்பிட்டல் வந்துவிட்டான். குட்டி பாப்பாவை பார்க்க போகும் சந்தோஷத்தில் இதையெல்லாம் ஜோவிதா கவனிக்கவே இல்லை. அவர்கள் இருந்த அறைக்குள் நுழைந்தார்கள் ஆலிவனும் ஜோவிதாவும். அது உயர்ரக விஐபிகளுக்கான ஹாஸ்பிட்டல், ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்தது அறை. உள்ளே நுழைந்தவுடன் எரிய நறுமணம் குளிர்ச்சியாக முகத்தில் வந்து மோதியது.
முதலில் யார் என்று பார்த்த ஆரோன், ஏய் ஆலி வா வா என்று என்னமோ அவன் வருவதே தெரியாது என்பது போல் அவன் வரவேற்க, எப்போதும் போல் ஜோஷிகாவின் கண்கள் அவன் பின்னே பார்க்க, அக்கா என்று ஓடி வந்தாள் ஜோவி. தங்கையை பார்த்ததும் ஜோஷிகா தன்னிலை மறந்து எழப்போக, ஏய் ஜோ என்று ஓடி வந்து தடுத்தான் ஆரோன். ஏய் என்னது, உனக்கு சிசேரியன் பண்ணியிருக்கு, தையல் இருக்கு என்று பதறினான் ஆரோன். அக்கா அமைதியா இரு என்ற ஜோவிதா அங்கே இருந்த அழகான தொட்டிலை பார்த்தவள் ஆலி தொட்டிலில் கிடந்த குழந்தையை மெல்ல தூக்கி, விது உன் பொண்ணு என்று மனைவியிடம் கொடுக்க, அவள் தன்னை மறந்து, மாமா எனக்கு பாப்பாவை தூக்க தெரியல மாமா என்று சோகமாக சொல்ல, இங்கே வா என்று அங்கே இருந்த சோஃபாவில் உட்காரு என்றான். அவள் உட்கார, விது மடி கூட்டு என்றான். அப்படின்னா என்று அவள் புரியாமல் பார்க்க, இதோ இப்படி உட்காரு என்று அவன் உட்கார்ந்து காட்ட, ஓ இப்படியா என்று அவள் அமர்ந்து கொள்ள, பாப்பாவை அவள் மடியில் வைத்தவன், ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆமா, இதோ இதோ பாருங்களேன், கால் கை எல்லாம் குட்டி குட்டியா இருக்கு என்று தொட்டு தொட்டு பார்த்தாள். விரலை தொடும்போது அவளின் விரலை குழந்தை பற்றி கொள்ள, மாமா மாமா என்னை பிடிச்சுக்கிறா என்று அவள் கூவ, ஏய் கத்தாதடி, புள்ள பயந்துட போகுது, அதுக்கு தெரியுமா அது சித்தி ஒரு அரலூசுன்னு? எனக்கு தெரியும், அதுக்கு தெரியாதே என்று அவன் சொல்ல, உன் சித்தப்பா சுத்தமாக மரகலண்ட கேஸு தெரியுமாடா செல்லம், நீ உன் அம்மா வயிற்றுல இருந்த இதையே என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச பக்கா திருடன் என்று சொல்ல, அட உன் சித்திக்கு இப்போவாவது உன் சித்தப்பா அருமை புரிஞ்சுதே என்றவன், நோ நோ இப்படி சொல்லி கொடுக்காத அவளுக்கு, நீ விதுமா நான் ஆலிப்பா, சரியா, இவ நம்ம மூத்த பொண்ணு என்றான் ஆலிவன். சந்தடி சாக்கில் மாமா இவ யார் மாதிரி இருக்கா என்று கேட்க, எனக்கு சரியா தெரியல, உன் அம்மா சாயலும் இருக்கு பாவனா அம்மா சாயலும் இருக்கு என்று சொல்ல, அப்ப இவ என்ன மாதிரி இல்லையா என்று அவள் பாவமாக கேட்க, ஆண்டவனுக்கு தெரியும், ஒரு லூசை கட்டிக்கிட்டு ஆலிவன் படுற பாடு போதும் அப்படின்னு அழகான தேவதையை எனக்கும் ஆருவுக்கும் பொண்ணாக கொடுத்துருக்கிறார் என்றான் ஆலி. ஹலோ, என் பொண்ணு வளரட்டும், உங்கள் திருட்டுத்தனம் எல்லாம் சொல்லி கொடுத்துருவேன் என்றாள் ஜோவிதா. இவர்கள் இருவரும் குழந்தையோடு தனி உலகத்தில் இருந்தார்கள். ஆமாம், சாதாரணமாக இருந்திருந்தா ஜோவிதா அவனை மாமான்னு கூப்பிட்டிருப்பாளா? அவனும் தான் விது என்று கூப்பிடுவானா? அவளோடு சரிக்கு சரி இப்படி வாயடித்து இருப்பானா? ஆலிவன் மகா கெட்டிக்காரன், தேர்ந்த பிஸ்னஸ்மேன் ஆச்சே. எந்த இடத்தில் யாரின் கவனத்தை எப்படி கவரணும் என்று சரியாக செய்துவிட்டான். ஜோவிதாவை அவள் அக்கா பக்கம் செல்ல விடாமல் குட்டி பாப்பா பக்கம் திருப்பி விட்டான். ஜோஷிகா ஆ என்று அவர்களை வேடிக்கை பார்த்தபடி இருந்தாள். ஏன் ஆரோனும் அப்படித்தான் இருந்தான். தங்கை இந்த அளவு இவனுடன் ஒட்டி விட்டாளா என்று ஜோஷி நினைக்க, ஏன் நீ உன் கணவனோட ஒட்டி வாழும்போது அவள் ஒட்டக்கூடாதா? அவள் மனது கிளீன் ஸ்லேட்டாக இருந்தது. ஆலிவன் மிரட்டித்தான் கல்யாணம் செய்திருக்கிறான். ஆனாலும் கணவன் கணவன் தானே. மஞ்சள் கயிறு மேஜிக் அவளிடமும் வேலை செய்திருக்கு போல என்று நினைத்தாள். ஆனால் தங்கையை விட ஆலிவனை பார்த்து தான் அவளுக்கு அத்தனை ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் வார்த்தைகளை அளந்து அளந்து பேசுபவன் இப்படி மனைவியிடம் சரிக்கு சரி வாயடிக்கிறானே என்ற ஆச்சரியம். ஆரோனுக்கு ஆலிவனை பற்றி தெரியும். அவன் நெருக்கமானவர்களுடன் நன்றாக பேசுவான். இதில் ஆரோன் மற்றும் ஒரு சில நண்பர்களிடம் நன்றாக பேசுவான் என்று தெரியுமே. அதுவும் ஜோவிதா காதலித்து திருமணம் செய்து கொண்ட பெண். எனவே அவனுக்கு அது பெரிதாக தோன்றலை. முதலில் ஜோஷி ஆலிவனின் இந்த மாற்றத்தை தான் வியந்து பார்த்தாள். ஆனால் சற்று நேரத்தில் சுதாரித்து கொண்டாள். ஜோவி முதலில் வந்ததும் அக்காவைத்தான் பார்த்தாள். அதன் பிறகு அவள் கவனம் முழுக்க குழந்தையிடம்தான். இது பொதுவாகவே இயல்பான ஒன்றுதான். புது வரவான குழந்தையைத்தான் அனைவரும் பார்த்து கொஞ்சுவார்கள். ஆனால் வருடக்கணக்காக பிரிந்திருந்த அக்கா அவளை பார்க்கும்போது அவள் இப்படி இருந்தது முதலில் அதிர்ச்சியாக இருந்தாலும் போக போக ஆலிவனின் இந்த மடைதிறந்த பேச்சு ஜோவிதாவை தன் பக்கம் திரும்ப விடாமல் செய்வதற்காகத்தான் என்று புரிந்து கொண்டாள். தனக்குள் இருந்த கணவனைத்தான் ஜோஷிகா பார்த்தாள். ஆலிவனின் இந்த சூட்சுமம் எல்லாம் ஆரோனுக்கு புரியாதே. அவன் பெரிதாக எதையும் கண்டுகொள்ளும் ரகம் இல்லை. அவனுக்காகத்தான் ஆலிவன் அக்கா தங்கையை பிரித்தது முதல் அவனுக்காகத்தான் ஆலிவன் அக்கா தங்கையை பிரித்தது முதல் திருமணம் செய்தது முதல் அத்தனையும். இது ஆரோனுக்கு தெரியலை, தெரியவும் விடமாட்டான் ஆலிவன். இன்னும் எதுக்காக என் தங்கையை என்னிடம் வரவிடமாட்டேங்கிறான் என்ற சந்தேகம் வந்தது அவளுக்கு. என்னதான் ஆலிவன் மேல் கோபமும் சந்தேகமும் வந்தாலும் அவன் இப்படி தங்கையுடன் ஒன்றி இருப்பது மனதுக்கு இதமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் ஆரோன் மாதிரித்தான் ஜோவிதாவும் பெரிய சூட்சுமம் சூதுவாது தெரியாத பெண். இதோ அதுதான் என் கண் முன்னாடியே என் தங்கையை பேச்சால் கட்டி வைத்திருக்கிறானே என்று பார்த்தாள். கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் குழந்தையை ஜோவியின் மடியில் வைத்து இருவரும் குழந்தை பற்றி பேசினார்கள். இடையிடையே ஆரோனும் பேசினான். வெகு சில நேரம் ஜோவிதா தன் அக்காவையும் பேச்சில் இழுக்க ஏதோ ஏதோ சொல்லி ஜோஷி சமாளித்தாள். ஜோவி பாப்பாவுக்கு வாங்கி வந்ததை போடலையா என்று ஆலிவன் கேட்க, அட ஆமால்ல என்றவள் உயர் ரகமான குழந்தைகளுக்கு தேவையான உடை, பவுடர், சோப், ஆயில் என்று அனைத்தும் வாங்கி வந்ததை எடுத்து கொடுக்க ஆலிவன் ஆரோனிடம் கொடுத்தான். பிறகு அவள் வாங்கிய பிளாட்டின நகையை மெல்ல கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து குழந்தைக்கு போட்டார்கள். இதெல்லாம் ஏண்டா என்று ஆரோன் கேட்க, இதை நீ கேட்கக்கூடாது, இவ எங்க பொண்ணு, அவளுக்கு செய்ய வேண்டியது நாங்க தான் என்றான். அதை கேட்ட ஜோவிதாவிற்கு உச்சி குளிர்ந்தது. அதை தங்கையை பார்த்து புரிந்து கொண்ட ஜோஷி, அடி லூசே, இந்த குழந்தையை நீ உன் அக்கா மகளா பார்க்கிறாய், அவன் நண்பனின் மகளா பார்க்கிறான். இந்த இடத்தில் வேற ஒருத்தன் என் கணவனாய் இருந்திருந்தா ஆலிவன் இந்த அளவு இந்த குழந்தையை கொண்டாட மாட்டான். இயல்பான மனிதனா கொழுந்தியாவின் பிள்ளை என்ற அளவில் ஒதுங்கி இருப்பான். இதெல்லாம் ஜோவிக்கு புரியலை என்று நினைத்தாள். ஆனால் அவள் என்ன ஓட்டத்தை அவளை ஓரக்கண்ணால் பார்த்திருந்த ஆலிவன் புரிந்து கொண்டான். அவளுடைய இந்த கற்பூர புத்தியை கண்டு பெருமைப்பட்டவனாச்சே அவன். அவனுக்கா தெரியாது அவளை பற்றி? சரி, இதுக்கு மேலே இருக்கக்கூடாது என்று நினைத்தவன், ஜோவி உன் அக்கா கிட்ட பேசிட்டு கிளம்பு, எனக்கு டைம் ஆச்சு என்றான். இப்போதுதான் மண்டையில் ஓங்கி அடித்த மாதிரி இருந்தது அவளுக்கு. ஐயோ, வந்ததிலிருந்து அக்கா கூட பேசவே இல்லையே என்ற குற்ற உணர்வு அவளுக்கு வந்தது. உடனே அக்காவை பார்த்தவள், குழந்தையை தூக்குங்க என்றவள் தோப்பு கரணம் போடுவது போல் செய்தவள், சாரிக்கா, இந்த குட்டி தேவதையை பார்த்ததும் உன்கிட்ட பேச வந்ததையெல்லாம் மறந்து போச்சு என்றாள். இப்படி நடக்கும் என்று தானே உன் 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 கவனம் எல்லாம் குழந்தைக்கிட்ட பிடிச்சு வச்சதே உன் புருஷன்தானே, உனக்கு அது கூட தெரியலை. தெரியாட்டி போகுது போ. எப்பவுமே எல்லாமே தெரிஞ்சு மனசு வேதனைப்படுறதை விட எதுவுமே தெரியாமல் சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்று நினைத்தாள் ஜோஷிகா. அக்கா எப்படி இருக்கிற, ரொம்ப வலிக்குதா என்று வருத்தமாக கேட்க, பரவாயில்லை இப்ப என்றாள் ஜோஷி. உன்னை அம்மாவும் அத்தை ஆண்டியும் ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. ஏன் அத்தான் கூட உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவார் தானே என்றாள். அடடா, உனக்கு என்னை பற்றி இந்த அளவு தெரியுமா என்று ஆரோன் சொல்ல, எனக்கு பாவனா ஆண்டியை நல்லா தெரியுமே, அப்புறம் கண்டிப்பாக உங்கள் லவ் ரொம்ப அரிதான லவ் இல்லையா என்று ஆலிவனை பார்த்து ஜோஷிதா கேட்க, ஆமாம், என் உயிர் நண்பனின் காதல் கிடைக்க உன் அக்கா ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். நான் உன்னை விட்டுட்டு வருஷ கணக்காக பிரிந்திருப்பேன். ஆனால் ஒரு நாள் கூட ஆரோனால் உன் அக்காவை விட்டு பிரிந்திருக்க முடியாது. இந்த 1.5 வருடத்தில் அவர்களுக்கான தனியான சிறப்பான நாட்களை ஞாபகம் வைத்து வருடம் முழுவதும் உன் அக்காவுக்கு காதல் பரிசுகளை கொடுத்திருப்பான் ஆரோன். அது சரி, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று ஜோவிதா கேட்க, சிறு பெண்ணாய் ஆச்சரியப்பட்டு விழிவிரித்து கேட்க, எப்படி தெரியும் என்றால், நண்பன் எனக்கே எங்கள் நட்பு வாழ்க்கையில் நடந்த குறிப்பிட்ட தினத்தை இப்பவும் ஞாபகம் வச்சு எனக்கு வாழ்த்து சொல்கிறவன். பார்த்த முதல் நொடியிலேயே உன் அக்காவை உருகி உருகி காதலித்தவன் செய்ய மாட்டானா? கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா என்ன என்றான். என் புருஷன் என் மேலே எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியும் என்றாள் முறைப்பாக. அக்கா, அம்மா எங்கே என்று ஜோவிதா கேட்க, அடடா, 1.5 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் உனக்கு அம்மாவை பற்றி கேட்கணும்னு தோணுதா? இவ்வளவு நாள் நீ அம்னீஷியாவில் இருந்தியா? பரவாயில்லையே, ரொம்ப சீக்கிரம் கேட்டுட்ட என்றாள் ஜோஷி தங்கையை முறைத்து கொண்டு. ஆலிவன் கண்ணை காட்ட ஆரோன் ஆலிவனுக்கு ஃபோன் அடித்தான். மற்றவர் அறியாமல் ஃபோனை எடுத்து பார்த்த ஆலிவன் எடுத்து பேசிவிட்டு, இதோ 10 நிமிஷத்தில் அங்கே வந்துடுறேன் என்றவன் ஃபோனை காதில் வைத்து கொண்டே, வரோம் ஆரோன், ஒரு அர்ஜென்ட் ஒர்க்கு என்றவன், ஜோவி சீக்கிரமா என்று அவளை பிடித்து இழுக்க, வர்றேன் என்றவள் அக்கா சாரி என்று தொடங்க, அப்புறம் பேசலாம், கிளம்பு ஜோவிதா, உன் அக்காவும் ரெஸ்ட் எடுக்கணும் என்று ஆரோன் சொல்ல வாயை மூடிக்கொண்டாள் ஜோவிதா. ஓகே, அப்புறம் பேசலாம் என்றவளை இழுத்து கொண்டு வெளியே சென்றான் ஆலிவன். என்ன ஜோவிதாவை கிளப்ப உங்கள் பங்குக்கு நீங்கள் செய்கிறீங்களா என்று கேட்க, ஐயோ ஜோ கண்டுபிடிச்சிட்டாளே என்று ஆரோன் அசடு வலிய, உங்கள் நண்பருக்காக நீங்கள் இது கூட செய்யாட்டி எப்படி? அவர் என்னென்னமோ பண்ணியிருக்கிறாரே உங்களுக்காக, நீங்கள் இதையாவது செஞ்சுதானே ஆகணும் என்றாள் ஜோஷி தனக்குள்.